அல்லா என்றைக்குமே பெருமை கொள்பவர்களை விரும்ப மாட்டான் ஏன் முதல் வசனம் என்ன சார் என்ன அர்த்தம் தெரியுமா என்னுடைய பணம் என் பெருமை என் குலப்பெருமை என் அறிவு என் சொத்து எல்லாத்தையும் கலட்டி எரிஞ்சிட்டு காரணம் நீ மட்டும்னு சொல்றேன் இந்த புகழ் எல்லாம் தள்ளி நின்று கொள்ளுகிறேன் என் படிப்போ என் அறிவோ என் செல்வம் எதுவுமே கிடையாது ஐ எம் நத்திங் நாட் நத்திங் நோ திங் நான் எதுவுமே இல்லடா இப்படின்னு யார் அந்த முதல் வார்த்தையை ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு தான் குரான் முழுக்க பயன்படும் தற்பெருமை நான் யார் தெரியுமா என் அறிவால் என் சிந்தனையால் நடந்ததுன்னா அல்லாஹு தாலா அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது அது ஒண்ணுதான் இரண்டாவது அடுத்தவர்களை இழிவாக கருதுவது பிடிக்கவே பிடிக்காது அல்லாஹ் நம் வாழ்க்கையிலே நம் மரண பந்தம் வரையும் அல்லாஹு தாலா நமக்கு என்ன தேவையோ அதை அவனே வழங்கி நம்மை மரண பந்தம் வரையும் சுகமாக வாழ